இன்னைக்கு இடுப்பு வலிக்கான ஒரு முக்கியமான டூஸ் அண்ட் டோன்ட்ஸும் ஒரு முக்கியமான எக்ஸசைஸும் நான் சொல்லித்தரேங்க. அந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ஹரிணி செஞ்சு காட்டுவாங்க. என்னன்னு இப்போ பாருங்க. இடுப்புல என்னென்ன பிரச்சனை வரலான்னா, மோஸ்ட் காமனாக லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், அதாவது இடுப்பெலும்பு தேஞ்சிருச்சு, அது மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தோ எக்ஸ்ரே எடுத்தோ கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்படி அதை தவிர எம்ஆர்ஐயில் L4 L5 இல்லை L5 S1 கடையில் டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு வீங்கி இருக்கு, இல்லை டிஸ்க் ப்ரொட்ரூஷன், ஜவ்வு தொத்திட்டு இருக்கு, இல்லைன்னா டிஸ்க் புரலாப்ஸ், ஜவ்வு விலகி இருக்கு, இல்லைன்னா அந்த சயாட்டிக்ங்கிற நரம்பு, சயாட்டிக்ங்கிற நரம்பு அழுத்திட்டு இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. சயாட்டிக்ங்கிற நர்வு இடுப்பில் ஆரம்பித்து பின்னாடி பெட்டெக்ஸ் அண்ட் தொடை வழியாக வந்து அப்புறம் காலில் முழங்காலுக்கு லேட்ரல் சைடில் ரெண்டாக பிரியுதுங்க. Anterior tibial nerve, lateral peroneal nerve. அந்த ரெண்டும் அப்படியே கால் பூரா போயிட்டு அப்புறம் பாதத்தில் வந்து அஞ்சா பிரியுது, பிளான்டார் நர்வ்ஸ். அந்த மாதிரி அது போகிற இடத்துல அழுத்துறதுனால வலியோ, கால் விரல் மரமரப்போ, இந்த ஸ்பாண்டிலைட்டிஸ் டிஸ்க் பல்ஜ்னால இருமுனா தும்முனா வலியோ, இல்லை காலையில் ஸ்பாண்டிலைட்டிஸ்னால காலையில் எலும்பு தேய்மானத்தினால காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா வலியோ, இந்த மாதிரி எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா வலிக்கிறது, இல்லை இப்படி குனிஞ்சிட்டு அப்புறம் நிமிர்றது, அதுக்கப்புறம் ஒரு நடந்தா வலிக்கிறது சயாட்டிக்காவுக்கான சிம்டம். அப்புறம் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலிக்கிறது, இதை தவிர குனிஞ்சு வேலை செஞ்சு வெயிட் தூக்குனா வலிக்கிறது, டூ வீலர் அதிகமாக டிரைவ் பண்ணால் வலிக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து வேரி ஆகுது. பஸ்ஸில் ரொம்ப தூரம் போனாலோ, காரில் கூட ரொம்ப தூரம் போனாலோ வலிக்கிறது, அப்புறம் கால் விரல் மரமரப்பு வர்றது, இடுப்புலோட வலி நிற்காம நான் சொன்ன மாதிரி சயாட்டிக் நர்வ் போகிற இடத்துல பெட்டெக்ஸில் தொடையில எல்லாம் வலி ரேடியேட் ஆகுது, கெண்டைக்கால் ஆகுது. இது எல்லாமே அந்த பேக் பெயினோட சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. பேக் பெயின் இருக்கிற நிறைய பேத்துக்கு நீ பெயின் இருந்தாலும் இருக்குது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிக்கும், ரொம்ப படி ஏறி இறங்குனா வலிக்கும். அதுக்குமே பேக் பெயின் எக்ஸசைஸோடய சேர்ந்து எக்ஸசைஸ் வருது. இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலான்னா, கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் மோஸ்ட்லி ஒரு வாரம் 7 மணி நேரம் தான் ஆன்லைன் செஷன் வர சொல்கிறேன். 1 ஹவருக்கு நிறைய எக்ஸசைசஸ் சொல்லி கொடுத்து, முதல் நாள் சொல்லி ரெண்டாவது நாள் வந்து மனப்பாடம் டே மாதிரி வச்சு நீங்கள் மனப்பாடம் பண்ணி காட்டி அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணால் அதையெல்லாம் சேஞ்ச் பண்ணி, அதுக்கப்புறம் திரும்ப நான் புதுசாக எக்ஸசைசஸ் கொண்டு வந்து அந்த பழைய எக்ஸசைஸை ஹோம் ஒர்க்காக மாற்றி அப்புறம் எல்லா எக்ஸசைஸும் கிளப் பண்ணி இப்படி தான் செய்யணும். மல்லாந்து படுத்து செய்கிற எக்ஸசைஸ் இடுப்புக்கு, ரைட்டில் படுத்து செய்கிறது, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிறது, இடுப்புக்கான எல்லா எக்ஸசைஸும் இடுப்பு, முழங்கால் வலி, வேரிகோஸ் வெயின், குதிங்கால் வலிக்கு எல்லாமே படுத்து செய்கிற எக்ஸசைஸ் தான். நின்னோ நடந்தோ இல்லை. எங்கிட்ட இருக்கிற மொத்த ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்ட மொத்த எக்ஸசைஸுமே mostly non aerobics, non weight bearing exercise. கால் ஊன்ற மாதிரியோ இல்லை ஏரோபிக்ஸ் இதய துடிப்பு அதிகமாகிற மாதிரியோ இல்லை. அதனால தான் சைடு எஃபெக்ட் இல்லை, ஆனால் வெரி எஃபெக்டிவாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் கார்டிசோல் ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கார்டிசோல் வந்து நம்மளோட கெட்ட ஹார்மோன், அது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். நம்மளோட எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்ப சேஃபாக ரொம்ப நல்லது கொடுக்குற மாதிரி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது.
ஸோ என்னன்னா இப்போ அதுக்கு உண்டான எக்ஸசைஸும் டூஸ் அண்ட் டோன்ட்ஸும் சொல்லி தரேங்க. அப்படி ஒன்று இருந்தால் உட்கார்றப்ப இப்படி இப்படி குனிஞ்சு உட்காராம, ஹரிணி நீங்கள் இப்போ நிமிர்ந்து காட்டிடுங்க. குனிஞ்சு உட்காராம இந்த மாதிரி நிமிர்ந்து ஸ்ட்ரெயிட் போஸ்டர், இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்து இந்த மாதிரி பழகணும். எப்போவுமே கொஞ்ச நாளைக்கு ஒரு 21 நாள் ஆகும் எந்த பழக்கம்னாலும். இப்படி நிமிர்ந்து உட்கார்ந்து பழகுனீங்கன்னா அதே மாதிரியே நிமிர்ந்து உட்கார்ற பழக்கம் வந்துடும். அதே மாதிரியே கம்ப்யூட்டரு இல்லை லேப்டாப் பார்க்கறதுன்னா நேராக உட்காந்து பார்க்கணும். ஹரிணி கையை வச்சு நேராக உட்காந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு காட்டிடுங்க. இப்படி இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பண்ண இது வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸில் முக்கியம். அதை தவிர பெட்டில் படுக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. இது தரையில் பாய் போட்டோ இல்லை இரும்பு கட்டல் மரக்கட்டலில் பெட் இல்லாமல் பாய் போட்டோ படுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பெட்டு தான் போடுவேன்னா ரொம்ப ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ்னு ஃபேம் பெட்டாக இருக்கணும், ரொம்ப கெட்டியான மெத்தை. அதில் கொஞ்சோண்டு ஸ்பாஞ்ச் வேணும்னா அந்த லேட்டெக்ஸ்னு ஒன்று மேலே ரப்பர் போட்டுக்கிட்டா ஹீட் அவ்வளோக்கா வராது, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். லேட்டெக்ஸ் 2 இன்ச்சை தாண்டக்கூடாது, ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ் போட்டுக்கணும். இதை தவிர இதுக்குன்னு எக்ஸசைஸ் சொல்லி தரதா சொன்னேன். இது இந்த பேக் பெயினுக்கும் நீ பெயினுக்கு அண்ட் கால் வலிக்கு எல்லாம் சேர்த்து ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் என்னன்னா ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். அதுக்கும் பேக்குக்கும் சம்மந்தம் இருக்கான சம்மந்தம் இருக்கு. ஏன்னா சயாட்டிக் நர்வ் போகிற இடத்துல தானே குவாட்ரிசெப்ஸ் இருக்கு. ஸோ என்னன்னா முட்டிக்கடியில் ஒரு துண்டை மடக்கி இவ்வளோ இவ்வளோ உயரம் மட்டும் வச்சுட்டு 10 வரைக்கும் அமுத்துறது, 10 வரைக்கும் விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10ன்னு ப்ரெஸ் பண்ணுறது. அதே மாதிரி 10 என்ற வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறது. ரிலீஸ் பண்ணுறப்போ முட்டியை தூக்கக்கூடாது, ஜஸ்ட்டு சும்மா விடுறது. இந்த மாதிரி 10 என்ற வரைக்கும் அமுத்தி 10 என்ற வரைக்கும் சும்மா விடுற எக்ஸசைஸ் நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். இந்த ஒரு எக்ஸசைஸ் ஓரளவுக்கு நீ பெயினோ பேக் பெயினோ இருந்தால் ஓரளவு குறைக்கும். ஆனால் முழுசாக சரியாகணும்னா 7 ஹவர்ஸ் நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து தான் அதை க்யூர் பண்ண முடியும். இதை ஏன் சொல்லித்தரேன்னா எக்ஸசைஸ் இப்படி தான் இருக்குன்னு காட்டுறதுக்காக, அது எக்ஸசைஸ் சொல்லித்தர சொல்லி கமெண்ட்ல வந்ததுக்காக சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்க. நான் Prakash Physiotherapist.
நான் உங்கள் ஹரிணி.